Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து பாரதி முன்னாடியே மலை மேலே இருந்து ஃபோட்டோ எடுக்கிறேன்ட்டு ஸ்லிப் ஆகி கீழே விழுவுற மாதிரி காட்டாங்க. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தமிழ் பாப்பா வந்து ஃபோன் பண்ணி அப்பா கிட்ட வந்து பேசியே ஆகணும் அம்மா கிட்டையும் அப்படின்னு சொன்னோன்னே ராணி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இப்போதைக்கு எந்த விஷயமும் பேசாத, அவங்க வந்து கொஞ்சம் டயர்டாகி தூங்கியிருப்பாங்க அலைஞ்சதில் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பாப்பா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணுறப்ப ரெண்டு பேருக்கும் மாறி மாறி பண்ணுறப்ப ஃபோனே வந்து எடுக்க மாட்டாங்க. நான் தான் சொன்னேன்ல ஃபோனை எடுக்க மாட்டாங்க தூங்கியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு, சரி நாளைக்கு காலையில் பேசலாம் அப்படின்னோடனே சரி அவங்க ஃபோனாக பேசிட்டு எனக்கு இப்போ தூக்கம் வரல, நீங்கள் கதை சொல்லுங்கள், கதை சொன்னால் தான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறனால அவங்க ராணி வந்து கதை சொல்லி தூங்க வைக்கிறாங்க நம்ம தமிழ் பாப்பாவை. அதுக்கு அடுத்தது வந்து இங்கே அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து பாரதி வந்து ஆதியை பார்த்து பேசுகிறாங்க. ஆதி, நான் உங்களை வந்து பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் என் மனசை வந்து நான் வந்து சஞ்சலப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து அமைதியாக இருந்தேன். ஆனால் அப்படி இருந்துமே வந்து நீங்கள் என்னை வந்து என் மனசில் வந்து இடம் பிடிச்சிட்டிங்க. நான் உங்களை கல்யாணம் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என் வாழ்க்கை திரும்பியும் வந்து சந்தோஷமாக இந்த மாதிரிலாம் மாறும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த தடவை வந்து என் வாழ்க்கை வந்து நான் வேண்டுறது கடவுள்கிட்ட என்னென்னா எப்போதுமே உங்கள் கூட சந்தோஷமாக வாழணும். இந்த தடவை உங்களை வந்து நான் எக்காரணம் கொண்டு பிரியறதுக்கு வந்து கூடாது ஆண்டவா அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். அப்படி என்ன தான் என் மேலேயும் சரி தமிழ் மேலேயும் சரி உங்களுக்கு எப்படி இவ்வளோ அன்பு பாசம்லாம் வந்துச்சுன்னு எனக்கு புரியவே இல்லை. அது இப்போ வரைக்கும் ஏதோ ஒரு பந்தம் வந்து நமக்குள்ளே ஏற்கனவே இருக்கிற மாதிரியே என் மனசு வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு வராங்க. ஆதி வந்து அப்படியே வந்து அசந்து தூங்கிடுறாப்புல. இந்த பக்கம் பாரதி வந்து கோவிலுக்கு இந்த பக்கம் வந்து போய் சாமி கும்பிடலான்ட்டு வேண்டிகிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்து பாரதியை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்வேதா அனுப்பிச்சு வச்ச ஆள் வந்து கையில் ஒரு காய்கறி வெட்டுற பொருளை ஒன்று வச்சுக்கிட்டு செம்ம கோவமாக பாரதியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஆதி வந்து அப்போ தான் எந்திரிக்கிறாங்க. பாரதி எங்கே போயிட்டீங்க அப்படின்னு பார்க்குறப்ப வந்து எங்கே காணுமே எங்கேயுமே அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காரு ஆதி. உடனே வந்து இந்நேரத்துக்கு எங்கே போயிருப்பாங்க, இந்த ஊரில் எங்கேயுமே அவங்கள தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து ரிசப்ஷனில் வந்துட்டு கீழே கார்டன்லாம் தேடிக்கிட்டு இருக்கப்ப பக்கத்தில் ஏதாவது கோவில் இருக்கா அப்படின்னு ஆதி கரெக்டாக கெஸ் பண்ணிடுறாங்க. சரி நம்ம போய் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதியை தேடி கோவிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து சாமிக்கிட்ட வந்து ஆண்டவா இந்த வாழ்க்கை வந்து கடைசி வரைக்கும் இருக்கணும், நான் ஆதியை வந்து பிரியவே கூடாது, என் மனசு வந்து ஏதோ பதட்டமாகவே இருக்குது, நான் இந்த வாழ்க்கையை கொடுத்த உனக்கு ஒரு நன்றி கடன் வந்து முதல்ல எந்திரிச்சோன்னு சொல்லணுங்கிறதுக்காக தான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்து அந்த ரவுடி வந்து ஸ்வேதா அனுப்பின ஆள் வந்து பின்னாடியே க அந்த பொருளை கையில் வச்சுக்கிட்டு பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் டக்குன்னு கோயிலை சுற்றிடுறாங்க. பின்னாடியே வந்து அவரும் வந்துக்கிட்டு இருக்காப்புல. கரெக்டாக ஆதி வந்து பாரதின்னு கூப்பிட்டோன்னே ஒரு தூணுக்கு பின்னாடி மறைஞ்சிக்கிறாப்புல.
என்ன பாரதி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஆதி செம கோவத்தில் கத்துறாங்க. என்ன நான் பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்குறப்ப, பின்ன என்ன உங்களை காணும்னு நான் எவ்வளோ பதட்டமாக இருந்துட்டேன், நீங்கள் அசந்து தூங்கிட்டு இருந்தீங்களா, அதனால தான் வந்து நான் தொந்தரவு பண்ண வேணாம்னு நினச்சேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை ஆதி அப்படின்னு சொன்னோன்னு, நான் எவ்வளோ பதட்டப்பட்டுட்டேன் தெரியுமா உங்களை காணோன்னு அப்படின்னு. நீங்கள் கூட தான் அப்பப்போ பண்ணுறீங்க, நான் பண்ணுறது வேறு நீங்கள் பண்ணுறது வேறு, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு, சாரி ஆதி, இனிமேல் வந்து நான் எங்கேயும் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி வாங்க நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு இன்னும் ஏகப்பட்ட இடம்லாம் இருக்குது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நேற்று போனதோட ஸ்பெஷலான இடம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ம பெரிய வந்து மலை மேலே ஏறி அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனோன்னா கரெக்டாக வந்து பாரதியை வந்து பார்த்துட்டு கரெக்டாக என்ன பாரதி இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு, சூப்பராக இருக்குது, நம்ம இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு. ஆமாம் அதுக்கு தானே இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக நேற்று வந்து அந்த பையன் வர்றாப்புல, தாலி எடுத்து கொடுத்தாருல அந்த பையன் வந்தோடனே, என்ன இன்றைக்கி அக்கா அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, இப்போ தானே நீ பார்க்குற, நேற்று அவங்க அழுதாங்க, அவங்கள சமாளிக்கிறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, பின்ன என்ன இப்படி சொல்கிறீங்க, எங்கள் அக்கா வந்து பாசமாக இருக்காங்க உங்கள் மேலே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் இந்த பூ வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னே ரோஸ் எடுத்துகிட்டு ரோஜா பூ எடுத்துகிட்டு காலில் இப்படி மண்டி போட்டு பாரதி I love you அப்படின்னோடனே, ஏங்க தயவு செஞ்சு கொஞ்சம் எந்திரிங்க எல்லோரும் பார்க்குறாங்க அப்படின்னு. அவங்க பார்த்தா எனக்கு என்ன, நீ நான் என் ஒய்ஃபுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே எந்திரிச்சு பார்க்குறாங்க. உடனே வந்து வாங்க அந்த பக்கம் போய் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த பையன் வந்து சொல்கிறான், அங்கெல்லாம் போக வேண்டாம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், உள்ளூர் ஆளுங்களே சரியாக போக மாட்டாங்க அந்த பக்கம், நீங்கள் எதுக்கும் போக வேணாம் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை அழைச்சிட்டு அந்த பக்கம் தனியாக வந்து போகிறாப்புல ஆதி. கரெக்டாக வந்து மறுபடியும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாரதி ஆதி சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம ஒரு அட்வென்ச்சர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ப ஆதி வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போகிறாப்புல. பாரதியை விட்டுட்டு போகாதீங்க ஆதி, எனக்கு என்னமோ மனசு சரியாக படலை அப்படின்னு சொல்கிறப்ப கேட்காம ஆதி வந்து அந்த பக்கம் தனியாக போயிடுறாங்க. போகிறப்ப வந்து டக்குன்னு ஒரு இதில் வந்து கல்லில் வந்து ஜம்ப் பண்ணுறாங்க. ஆதிக்கு வந்து லைட்டாக கால் வந்து ஸ்லிப் ஆகிடுது. ஸ்லிப் ஆனோடனே பாரதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாப்புல. கீழே மலையிலேருந்து விழுகிற மாதிரி காட்டுறாங்க. பாரதி பார்த்து கத்துறாங்க. எப்படி ஆதி வந்து கீழே விழாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன ட்விஸ்ட் வச்சுருக்காங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.